ஒரே தருதலையே இப்படியே பேசிக்கிட்டு தெரியுமே, மண்டையில் அடிச்சாப்புல. ஏங்க, யாராவது சொந்தக்காரவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்க ரொம்ப வந்து ஒரு வீடு வாசல் இல்லாமல் எங்கே போகிறேன்னே எனக்கு புகலிடம் இல்லை மாப்பிள்ள, நான் என்ன செய்யறதுன்னு தெரில அப்படின்னு உங்கள்கிட்ட உதவி கேட்டு வந்தாங்கடா, அவங்க தலையில் விதிச்சபடி வாழுவோம், என்ன செய்ய சொல்கிறீங்க அப்படின்ட்டு அங்கேருந்து ஒதுங்கி வந்துருங்கங்க. இப்போ உள்ள காலத்துகளில் உதவியே பண்ணக்கூடாதுங்க. உதவி பண்ணுனா அவங்களுக்கு உபத்திரம் வந்து சேரும்ன்றது உண்மையே உண்மை, 100க்கு 100 உண்மையானது. ஏன்ட்டு கேளுங்க, நம்ம ஒருத்தவங்க நம்மளுக்கு வந்து எனக்கு ஒரு வழி இல்லை, இந்த ஊர் புதுசு, இந்த ஊரில் எனக்கு எதையுமே தெரியாது, இந்த ஊரில் நீங்கள் ரொம்ப வருஷமாக இருக்கீங்க, எனக்கு பார்த்து ஏதாவது பண்ணி விடுங்கன்னு சொல்லி நம்மகிட்ட உதவி கேட்டு வர்றவங்க நாளைக்கு அப்படியே மாறி நம்மளுக்கு பெரிய வில்லனாக மாறிடுறாங்கங்க. உதவி யாருக்கு செஞ்சோமோ அவங்களே நம்மளை வந்து பெரிய கஷ்டத்தில் கொண்டு போய் தள்ளிடுவாங்க பார்த்துக்கோங்க. இதே உண்மை. அதனால யாருக்கும் எந்த உதவி பண்ணணுமா வேணாமான்றதை விட சொந்தங்கள்கிட்ட நெருங்கி போகாதீங்க. அதுதான் நெசம். சொந்தங்கள்கிட்ட நெருங்கி அவங்களோட நம்ம சொந்தம் தானே, நம்ம மாமன் தான், நம்ம சித்தப்பன் தான், நம்ம அண்ணன் தான் அப்படின்ட்டு மட்டும் நினச்சேன்டாக்கும் உங்களை மாதிரி ஒரு முட்டாள் யாரும் இல்லை. நான் அனுபவப்பட்டு சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப அனுபவப்பட்டு சொல்கிறேன். அவங்க கஷ்டம் அவங்களோட காதில் கேட்டுட்டு பேசான்னு இருந்துடணும். அவங்களுக்கு எதையாவது உதவி பண்ணணும்னு பண்ணால் நாளைக்கு நம்மளே காலை வாரி விட்டுவிட்டு நான் போய்கிட்டே இருக்கேன்னு போயிடுவாங்க. இதுதான் உண்மை. உண்மையில லைக் பண்ணுங்கள். நான் ரொம்ப ரொம்ப அனுபவிச்சிட்டேன். அனுபவிச்சு மனவேதனையில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னால் முடியலை, கண்ணில் கண்ணீர் முட்டி.